வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா வேலை பார்த்துட்டு இருக்க மிஸ்டர் சுதாகர் வந்து, நிலா நீங்கள் இந்த டிசைனை இப்படி பண்ணக்கூடாது, இது எப்படின்னா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. நிலாவும் சீரியஸாக கேட்டுட்டு அதுபடி ஒர்க் பண்ண அவர் இன்னும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. நிலா ஆ ஓகே ஓகேன்னு கேட்டுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்க, இப்போ எல்லாம் உங்களுக்கு கிளியரானு கேட்குறாரு அவரு. ஆ இப்போ கிளியர் ஆயிடுச்சுன்னு நிலா சொல்லிட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஆக்சுவலி இங்கே நீங்கள் வந்து எப்படி டிசைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, sir one second excuse me அப்படின்றவங்க மொபைலை பார்க்க அவர் இப்போ எக்ஸ்பிளனேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. சார் நான் இந்த கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்னு நிலா சொல்ல, ஆ பேசுங்க அப்படின்னு அவர் சொல்ல, தேங்க்ஸ்ன்னு அங்கேருந்து லாபிக்கு எழுந்து வர்றாங்க நிலா. அவங்க கால் ஆன் பண்ணி ஆ சொல்லுங்கன்னு கேட்க, நிலா எப்படிப்பா இருக்கேன்னு கேட்கிறாரு சேரன். ஆ நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நிலா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, வேலை நேரத்துல ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டேனா அப்படின்னு சேரன் கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைண்ணே அப்படின்னு நிலா சொல்றாங்க. புதுசா ஹாஸ்டலுக்கு போயிருக்க, அதான் உனக்கு செட் ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் பாங்கிறாரு சேரன். ஆ ஓகே தானே, இப்பதானே வந்திருக்கேன், போக போக செட் ஆயிரும்னு அப்படின்னு நிலா சொல்ல, எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு சரியா, எப்படா திரும்ப பேசுறதுன்னு எல்லாம் யோசிக்க கூடாது. ஆ நீ எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம், அதுக்காக உன்னை நான் இங்கேயே வந்து இருன்னு சொல்றேன்னு அர்த்தம் இல்லம்மா. ஒருவேளை உனக்கு அந்த ஹாஸ்டல் பிடிக்கல, இல்ல அங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீ அண்ணங்கிட்ட சொல்லு என்ன அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ சரிண்ணே கண்டிப்பா சொல்றேங்கிறாங்க நிலா. சரி அப்படிங்கிற சேரன் போனு வைக்க மனசு இல்லாம அப்படியே வச்சிட்டு இருக்கவரு சாப்பிட்டியாப்பான்னு கேக்குறாரு. ஆ சாப்பிட்டேனே, நீங்க என்ன நிலா கேக்குறாங்க. ஆ நான் சாப்பிட்டேன்ப்பா, காலையில ஆம்லெட் போடும்போது கூட ஓ ஞாபகம் தான்ப்பா வந்துச்சு, உனக்கு தோசை கூட ஆம்லெட் வச்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும்ல, அதான் ஆம்லெட் போடும்போது ஓ நினைப்பாவே இருந்தது அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா அமைதியா உதட்ட கடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ம் சரிப்பா நல்லா சாப்பிடு, எதுவா இருந்தாலும் நீ அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடணும் அப்படின்னு சேரன் சொல்ல, ம் சரிண்ணே அப்படிங்கிற நிலா, அண்ணே பல்லவன் எப்படி இருக்கான்னு கேக்குறாங்க. ஒரு நிமிஷம் யோசிக்கிற சேரன், ஆ அவன் நல்லா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்ல, அண்ணே அவன் எதுவும் ஃபீல் பண்ணலன்னு நிலா கேக்குறாங்க. அவன் எப்படிப்பா ஃபீல் பண்ணாம இருப்பான், அவன் ரொம்பவே ஃபீல் பண்றான், ஆனா பரவாயில்லப்பா போக போக சரியாயிடுவான். அது மட்டும் இல்ல அங்க போனவொடனே எங்களை எல்லாம் மறந்துருப்ப, கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் பழகுறது தான், அதெல்லாம் பாத்துக்கலாம் பாங்கிறாரு சேரன். சரின்னு அவனை பாத்துக்கோங்க அப்படின்னு நிலா சொல்ல, சரிப்பா நான் பாத்துக்கிறேங்கிறாரு சேரன். நீ பத்திரமா இரு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, பெருசா எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, நீ அங்க தனியா இருக்கன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத, உனக்கு நாங்க எப்பவுமே கூட இருக்கோம், எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உடனே ஓடி வந்துடுறேன், பார்த்து பத்திரமா இருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டே நிக்கிற சேரன், சரி நான் வச்சிடுறேன் பாங்கிறாரு. சரின்னு நிலா சொல்ல ரெண்டு பேரும் போன வைக்கிறாங்க. சேரன் அங்க ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்க நிலா மறுபடியும் சிஸ்டம் முன்னாடி வந்து உட்கார்றாங்க. அவங்க மனசுல சேரன் சொன்ன உனக்கு எப்பவும் நாங்க எல்லாரும் இருக்கோம், எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு நான் உடனே ஓடி வந்துடுறேன், பார்த்து பத்திரமா இருப்பா அப்படின்னு சேரன் சொன்னதை நினைச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நைட் ஆயிடுது. சேரன் வேலை முடிச்சு வீட்டுக்கு வர வீடே ஒரே இருட்டா இருக்கு. லைட்டு கூட போடாம இருக்காங்க. எங்க போனாங்க எல்லாரும்? ஒருவேளை பல்லவனை சோழன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, சோழா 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 எங்கடா இருக்க, சோழா டேய் சோழா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே சேரன் வீட்டுக்குள்ள வர்றாரு. வர்றவரு கீழே படுத்திருக்க பல்லவனை பாக்குறாரு இருட்டுக்குள்ள. பல்லவா டேய் பல்லவா அப்படின்னு பதறிக்கிட்டே லைட்டை போட்டுட்டு வர்றாரு. டேய் என்னடா பல்லவா லைட்டை கூட போடாம படுத்துட்டு இருக்கிற அப்படின்னு தம்பிக்கிட்ட உட்காந்து, டேய் பல்லவா ஏய் என்னடா இப்படி சுடுது, மாத்திரை போட்டியா இல்லையா அப்படின்னு பதற கண்ணு முழிச்சு பாக்குற பல்லவன் போட்டேன்னேங்கிறாரு. போட்டியா? கொஞ்சம் கூட காய்ச்சல் குறையவே இல்லையேடா, இன்னும் ஜாஸ்தியா தான் இருக்கு. சோழன் எங்க? டேய் சோழா அப்படின்னு சேரன் கூப்பிட அண்ணன் வீட்டுல இல்லைங்கிறாரு பல்லவன். வீட்டுல இல்லையா? உன்னை தனியா விட்டுட்டு எங்க போனா அவன் அப்படின்னு சேரன் பதட்டத்தோட கேட்க, அண்ணன் காலையிலேயே கிளம்பி போயிடுச்சுன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல அதிர்ந்து போற சேரன், என்ன காலையிலே கிளம்பி போயிட்டானா? அப்ப காலையில இருந்து நீ வீட்டுல தனியா தான் இருக்கியா அப்படின்னு சேரன் பதட்டத்தோட கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு பல்லவன். டேய் என்னடா நீ, ஏய் ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சேரன் பதற, சாப்பிட்டேன்னு அப்படின்னு பல்லவன் அமைதியா சொல்றாரு. டேய் அண்ணனுக்காவது ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் இல்லடா, இவ்வளோ காய்ச்சலை வச்சுக்கிட்டு வீட்டுல தனியாவா இருந்த? இந்த சோழன் அப்படி எங்கடா போய் தொலைஞ்சான் அவன் அப்படின்னு சேரன் பதட்டத்தோட கேட்க தெரியலன்னுங்கிறாரு பல்லவன். சரி இருடா இதோ வர்றேன் அப்படிங்கிற சேரன் கிச்சனுக்குள்ள போய் ஒரு பவுல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து, பல்லவா கொஞ்சம் எழுந்துருடா, இப்படிதான் இப்படி சாஞ்சு உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு, எப்படி கொதிக்குது பாரு, எங்க போன அந்த சோழன் பையன் வரட்டும் ஒரு கையை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, பல்லவா இதுல தலையை வச்சு அப்படியே சாஞ்சுக்கோ அப்படின்னு தலையை ஒரு தலைவணில வச்சு விட்டுட்டு நெத்தியில ஈர துணியை போட்டு விடுறாரு. பல்லவன் பயங்கர காய்ச்சல்ல இருக்க நெத்தியில ஈர துணியை போட்டு புழிஞ்சு புழிஞ்சு மறுபடி போட்டுட்டு இருக்காரு சேரன். மறுபடியும் கழுத்துல தொட்டு பார்த்துட்டு, பல்லவா ரொம்ப ஜுரம் அடிக்குதுடா, வாடா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் வாடா அப்படின்னு சேரன் கூப்பிட பரவாயில்லங்கிறாரு பல்லவன். பரவாயில்லையா, உடம்பு எப்படி சுடுது பாரு, ஈரத்துணி வச்சு எடுத்தாலும் சூடு இறங்க மாட்டேங்குது, எழுந்துரு வா, இந்த நிலைமையில உன்னை விட்டுட்டு போயிருக்கான் பாரு, ஜுரத்துல இருக்கவனை இப்படியா தனியா விட்டுட்டு போவான் அப்படின்னு சேரன் பல்லவனை மெல்ல எழுப்பி வெளியே கூட்டிட்டு வர்றாரு. ஹாஸ்டலோட டைனிங் ஏரியாவில் அங்கங்க உட்காந்து பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்க நிலா அங்க வர்றாங்க. அப்போ நிலா இந்தாங்க அப்படின்னு ஒரு ஷீட்டை ஒரு பொண்ணு கொடுக்க அதை வாங்கி பார்க்குற நிலா, சாரியா சாரி எதுக்கு அப்படின்னு கேட்க இந்தா நிலான்னு இன்னொரு பொண்ணு ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. அதை அவங்க வாங்க, இரு கூப்பிடுறேன்னு ஃபோனில் பேசிட்டு இருந்த ஒரு பொண்ணு ஃபோனை வச்சுட்டு அவங்களும் ஒரு பேப்பரை நீட்டுறாங்க. அதையும் வாங்குற நிலா ஒவ்வொன்றா பார்க்க ஒவ்வொன்றிலையும் I am very sorry, I am sorry sorry அப்படின்னு எழுதியிருக்கு. அதை படிச்சு பார்க்குற நிலா ஒன்றும் புரியாம, என்னப்பா இது, ஏன் எல்லாரும் sorry, very sorry, I am சாரின்லாம் எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நாங்கள் எழுதி கொடுத்ததில்ல. அன்னைக்கு ஹேண்ட்ஸமா ஒருத்தர் பலூன்லாம் விட்டு உங்ககிட்ட சாரி கேட்டாருல்ல, அவர் தான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கூசாம சோழனை ஹேண்ட்ஸம்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அவர் கொடுத்தாரா அப்படின்னு நிலா அதிர்ச்சியா கேட்க, எனக்கும் தான் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், ஏதாச்சும் ஒரு சண்டை வந்து நான் பேச மாட்டேன்னு சொன்னேனா போனா போடி நீ பேசவே வேண்டான்னு அவன் போய்கிட்டே இருப்பான். இப்படிலாம் கிரியேட்டிவா யோசிச்சு அவன் எல்லாம் எதுவுமே பண்ணினதே இல்லை. உங்க மேல எவ்வளவு அன்பு இருந்தா இவ்வளவு எஃபர்ட் எடுத்து சாரி கேட்டிருப்பாரு, மன்னிச்சிடலாம்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல உள்ளுக்குள்ள பொங்கி வர்ற கடுப்பை அடக்கிக்கிட்டு நிக்கிறாங்க நிலா. சரியா சொன்னடி, எவ்வளவு இறங்கி வந்து பேசுறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஜெனியூனா இருக்காரு, இதுக்கு மேல என்ன வேணும், அப்படி என்ன மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு இன்னொரு பொண்ணு சொல்லிட்டு இருக்க, நிலா அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள, அவரும் என்னென்னமோ ட்ரை பண்றாரு, நீங்க இறங்கி வரவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இன்னொரு பொண்ணு கேட்க, நிலா கடுப்பாயி அந்த பேப்பரை அவங்க கையிலேயே வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஏய் நிலா நிலா அப்படின்னு அவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்க நிலா பேசாம மறுபடியும் ரூமுக்கு வந்து கட்டில உட்காந்துடுறாங்க. உட்கார்றவங்க மைண்ட்ல அந்த ஃபர்ஸ்ட் பொண்ணது ஞாபகம் வருது. எனக்கும் தான் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், என்னைக்காவது நான் பேச மாட்டேன்னு சொன்னா பேச மாட்டியா, சரிதான் போடி அப்படின்னு அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பான். இப்படியெல்லாம் உன்னை கிரியேட்டிவா யோசிச்சு எதுவுமே பண்ணினதில்ல, உங்க மேல எவ்வளவு அன்பு இருந்தா இவ்வளவு எஃபர்ட் எடுத்து சாரி கேட்டிருப்பாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது அவங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை சோழன் அன்னைக்கு வந்த மாதிரி இன்னைக்கும் இங்க வந்து எது நிக்கிறாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிலா வந்து கர்டனை விலக்கி ஜன்னல் கதவை திறந்து பார்க்க கீழே ரெண்டு செங்கக்கல் வச்சு அதுக்கு நடுப்புற சாரின்னு ஒரு போர்டை வச்சிருக்கிறாரு சோழன். அவங்க அந்த பக்கமும் இந்த பக்கமா சோழன் எங்கேயாவது கண்ணுக்கு தெம்பிடுறாரான்னு பாக்குறாங்க. ஒருத்தரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் கர்டனை இழுத்து விட்டுட்டு மறுபடியும் வந்து கட்டில உட்கார்றாங்க. அப்போ திவ்யா ரூம் கதவை தட்டிட்டு நிலா உள்ளார வரலாமான்னு கேட்க வாங்கங்கிறாங்க நிலா. அவங்க வந்து எதிர்பெட்ல உட்காந்துட்டு சாப்பிட வந்துட்டு சாப்பிடாமலே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்க, இல்ல சாப்பிடவே பிடிக்கலங்கிறாங்க நிலா. புரியுது, அன்னைக்கு உங்களை யாரோ திட்டாங்கன்னு ஆபீஸ்ல வந்து அப்படி கத்துனாரு, அப்பவே நான் நினைச்சேன் உங்க மேல செம்ம லவ்ல இருக்காருன்னு. ஆமா ரிலேட்டிவ்னு சொன்னீங்க, அத்தை பையன் மாமா பையன் அந்த மாதிரி ரிலேட்டிவா அப்படின்னு திவ்யா கேட்க அமைதியா உட்கார்ந்துருக்காங்க நிலா. சரி அதெல்லாம் கூட விடுங்க, எதுக்கு சாரி கேட்கிறாரு, அப்படி என்ன நடந்ததுன்னு திவ்யா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல திவ்யா அப்படின்னு நிலா சொல்ல, ஆள் பார்க்கவும் நல்லா இருக்காரு, கேரக்டராவும் நல்ல பையனா தான் தெரியுறாரு, நீங்க மன்னிக்கணும்னு எவ்வளவு கெஞ்சுறாரு, இந்த மாதிரி ஒரு ஆளை லவ் பண்றதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க, அவங்க கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க ஓகே, ஆனா நான் உங்க கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்றேன், ஒரே ஹாஸ்டல்ல தான் தங்கி இருக்கோம், என்கிட்ட சொல்லலாம்ல, இப்படி ஒருத்தரை வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு திவ்யா கேட்க, ஐயோ திவ்யா நீங்க நினைக்கிற மாதிரி இது லவ்வும் இல்ல ஒன்னும் இல்ல, வேற ஒரு தப்பு பண்ணிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு, விடுங்க.
அப்படின்னு நிலா சொல்ல, ஓகே குட் நைட் நிலா, நான் வர்றேன் அப்படின்னு திவ்யா அங்கேருந்து போயிடுறாங்க. நிலாவுக்கு உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல, எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சோழன் அவங்க கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஞாபகம் வருது. நாம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நடக்க இருக்கிற அந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. கல்யாணம்னா நிஜ கல்யாணம் இல்லைங்க, உங்க அப்பாவை இங்கிருந்து அனுப்புறதுக்காக பொம்மை கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சோழன் சொன்னதும் இவங்க அழலுன்னு அழுதுட்டு இருக்க நிலாவோட கழுத்துல அவர் தாலி கட்டினதையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காமா, உங்க கல்யாணம் எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம், ஆனா என்னைக்கு இருந்தாலும் நீ தானே அவனுக்கு பொண்டாட்டி அப்படின்னு நடேசன் சொன்னதையும் யோசிக்கிறாங்க. உன்னை அவனுக்கு பிடிச்சிருக்கலாம், உன்னை பொண்டாட்டியா கூட அவன் நினைச்சிருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு நடேசன் சொன்னதையும் யோசிக்கிறவங்க அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் கட்டில உட்கார்றாங்க. மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் காட்சி அவங்க மனசுல வருது. வா நிலா அப்படின்னு அவங்க அப்பா கையை பிடிச்சி இழுக்க, சார் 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 அப்படின்னு சோழன் குறுக்க வந்து இவங்களோட கையை பிடிக்க அவங்க அப்பா பலார்னு ஒரு அறை விடுறது. சோழன் சுருண்டு விழுந்தது. அதுக்கப்புறம் சர்டிபிகேட் வாங்க போன நிலாவையும் சோழனையும் அங்க வந்த தாஸ் பார்த்து கடுப்பாகி சோழனை அடி அடின்னு அடிச்சதையும் நினைச்சு பாக்குறாங்க. யோசிச்சு யோசிச்சு டயர்டாகி அவங்க படுத்துட்டு போர்வை எடுத்து போத்திக்க கண்ணை மூட முடியல அவங்களால. மறுபடியும் அவங்களுக்கு சோழன் சொன்ன இன்னைக்கு உங்க டிகிரி சர்டிபிகேட் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னதும் இவங்க சர்டிபிகேட்டை வாங்கி கையில பார்த்து பயங்கரமா சந்தோஷப்பட்டதும் ஞாபகத்துக்கு வருது. அடுத்ததா பல்லவன், அந்த ஆக்சிடென்ட்ல நாங்க மட்டும் அண்ணனை பார்க்காம இருந்திருந்தோம்னு வைங்க, அண்ணனை இந்நேரத்துக்கு உயிரோடைய பார்த்திருக்க முடியாது நீ அப்படின்னு சொன்னதும் ஞாபகத்துக்கு வருது. சோழன் வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்க நிலா வந்து பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி யாருக்கு வண்டின்னு கேட்க உங்களுக்கு தாங்கிறாரு. இதெல்லாம் அவங்க ஞாபகத்துல வர எல்லாம் ஒழுங்கா இருந்தது, இப்ப என்ன வந்தது அவருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் ஜன்னலை பாக்குறாங்க. அவங்க ஜன்னல் கிட்ட வந்து பார்க்க கீழே சோழன் நின்னுட்டு இருக்காரு. அவங்களுக்கு திடுக்குன்னு இருக்கு. மறுபடியும் கண்ணை தேய்ச்சிட்டு பார்க்க அங்க அவர் இல்ல. என்ன இப்பதான் அவரை பார்த்தேன், எங்கேயும் காணோம் அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறாங்க நிலா. வீட்டுல சோழன் எருமை உட்கார்ந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க பல்லவனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து சேரனும் பாண்டியனும் கூட்டிட்டு வர்றாங்க. எதுவுமே ஞாபகம் இல்லாம என்னாச்சு டேய் பல்லவா என்னாச்சுடா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் கடுப்பேத்தாத, பேசாம போயிடுங்கிறாரு பாண்டியன். டேய் நான் அவங்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு தேவையில்லாம குறுக்க வந்துட்டு இருக்கங்கிறாரு சோழன். டேய் சோழா அப்படின்னு எரிச்சலா ஒரு வார்த்தை சொல்லிட்டு சேரன் அங்கிருந்து போறாரு. சுடுதண்ணி கொண்டு வந்து கொடுத்து இந்தா பல்லவா இதை குடிங்கிறாரு சேரன். அவர் அதை குடிச்சு முடிக்க பக்கத்துலயே நின்று செம்ப வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மாத்திரை போட்டுக்கலாம், என்ன இன்னும் வேணுமா அப்படின்னு கேட்க போதுன்னு தலையாட்டுறாரு பல்லவன். ஏய் பல்லவா என்னாச்சுடா, உனக்கு ரொம்ப உடம்பு முடியலையா என்ன அப்படின்னு சோழன் பல்லவன் பக்கத்துல வந்து நின்னு கேட்க, ஏய் சோழா அறிவு இருக்கா உனக்குன்னு கேக்குறாரு சேரன். அவரு திடுக்குன்னு பாக்க பாத்துக்க முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சேரன் கோவமா சொல்ல, ஏன்னு என்னாச்சுன்னு கேக்குறாரு சோழன். காலையில நான் வேலைக்கு போகும்போது என்னடா சொன்ன? நான் பாத்துக்கிறேன், நான் வீட்டுல தானே இருக்கேன், எனக்கு வேற என்ன வேலை இருக்கு, பல்லவனை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொன்னல உன்னை நம்பி தானே நான் அவனை விட்டுட்டு போனேன், நீ பாட்டுக்கு உடம்பு சரியில்லாத அவனை விட்டுட்டு வெளியே போயிட்ட அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அவன் என்ன சின்ன பையனானே அப்படின்னு சோழன் கேட்க, சின்ன பையனோ பெரிய பையனோ அவனுக்கு உடம்பு சரியில்லைல்ல, உடம்பு சரியில்லாதப்ப யாராவது கூட இருந்து பாத்துக்கணும். அண்ணன் இருக்கேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னுச்சு, நீ தானே நான் இருக்கேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன மாதிரி கூட இருந்து பாத்துக்கணும்ல, அவனை விட்டுட்டு எங்கேயோ ஊர் சுத்த போயிருக்க அப்படின்னு வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுடுறாரு பாண்டியன். அண்ணன் ராத்திரி வீட்டுக்கு வரும்போது பல்லவன் குளிர்ல நடுங்கிட்டு இருந்திருக்கிறான். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் ஊசி போட்டு நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் நடுங்கிட்டு இருந்திருந்தான்னா அவனுக்கு ஜன்னியே வந்திருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு பாண்டியன் பதட்டமா சொல்ல, அப்படியாடா பல்லவான்னு கூலா கேக்குறாரு சோழன். பல்லவன் அப்படியே பார்த்துட்டு இருக்க, என்னடா அப்படியான்னு சாதாரணமா கேக்குற? சரிடா நான் ஒத்துக்கிறேன், உனக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதான், கஷ்டப்படுறதான், அதுக்காக இப்படியா பொறுப்பு இல்லாம இருப்ப? அவனை பாத்துக்க சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டேனா? நீயா தானே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அப்படி உனக்கு எங்கேயாவது வெளியே அவசரமா போய் ஆகணும்னா என்கிட்ட போன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே, அவனை இப்படிதான் தனியா விட்டுட்டு போவியா அப்படின்னு சேரன் ரொம்பவே கோவமா கேக்குறாரு. அண்ணே இவங்கிட்டையும் போன் இருக்குன்னு, முடியலன்னா இவனே எனக்கு ஃபோன் பண்ணி இருந்திருக்கலாமே, இவ்வளவு சீரியஸ்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி இருந்தா நானே வந்து கூட்டிட்டு போயிருந்திருப்பேன். டேய் பல்லவா, நீ எனக்கு ஃபோன் பண்ணி இருந்திருக்க வேண்டியதானேடா, ரொம்ப முடியலையா என்ன அப்படின்னு முட்டாள்தனமா கேட்டுக்கிட்டு பல்லவனோட கழுத்துல கை வச்சு பார்க்க போறாரு சோழன். ச்சே அப்படின்னு அவரோட கையை தடுக்கிற பல்லவன், போனேன் என்கிட்ட பேசாத, அன்னைக்கு எனக்கு காய்ச்சல் வந்தப்போ அண்ணி எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க தெரியுமா, அண்ணி வீட்லயே இருந்திருக்கலாம், எல்லாம் உன்னால தானே அப்படிங்கிறாரு பல்லவன். என்னடா பெரிய அண்ணி, என்ன வச்சுதான் உனக்கு அண்ணி, சேர அண்ணனுக்கு தங்கச்சி எல்லாமே, என்னையே பிடிக்காதுன்னு ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னடா அண்ணி வேணும் தங்கச்சி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா, அப்போ உங்களையும் வேணான்னு சொன்ன மாதிரி தானே அர்த்தம், என்ன வச்சுதான் நீங்க எல்லாருமே, அதை முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு கத்துறாரு சோழன். உன்னால தானே அண்ணி இந்த வீட்டை விட்டு போனாங்க, நீ சரியான ஃப்ராடுன்னு பொய் சொல்லுவ, கேவலமா நடந்துக்குவ, அதான் அவங்க போயிட்டாங்கன்னு பல்லவன் அழுகாத குறையா சொல்ல, டேய் நிறுத்துறா அப்படின்னு பல்லவன் தலையில பட்டுன்னு தட்டிடுறாரு சோழன். டேய் நிறுத்துறா அப்படின்னு பயங்கர கோவத்தோட எழுந்திருக்கிற பாண்டியன், எதுக்குடா இப்ப அவன் தலையில அடிச்ச, உடம்பு சரியில்லைன்னு இப்பதானே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், விட்டிருந்தா காய்ச்சல் அதிகமாகி வேற ஏதாவது வந்திருக்கும்னு கேவலமா திட்டி அனுப்பியிருக்காங்க, அவனை போய் அடிக்கிற அப்படின்னு பாண்டியன் பயங்கரமா எகிர்றாரு. ஐயோ பல்லவா அப்படின்னு தம்பி பக்கத்துல உட்காந்து தடவி கொடுத்துட்டு இருக்காரு சேரன். என்னடா என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா எல்லாருக்கும், எல்லாரும் இஷ்டம் போல பேசுறீங்க, பேசிக்கிட்டு தானேடா இருக்கேன், அதுக்குள்ள எதுக்கு அடிக்க வர்ற, என்ன மேல கை வைக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோழன் பாண்டியனோட சட்டையை கொத்தா புடிச்சு அடிச்சிடுறாரு. டேய் டேய் நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறடா அப்படின்னு பாண்டியனும் கத்திட்டு ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் ஷர்ட்டை புடிச்சு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ப்ரொடியூசர் எதுக்கு பட்ஜெட் ஒதுக்குறாரோ இல்லையோ, இந்த சட்டைங்களுக்கு நிறைய பட்ஜெட் ஒதுக்கி ஆகணும் போல இருக்கு. பல்லவன் ரொம்பவே நொந்து போய் அண்ணான்னு சேரனை கூப்பிட, டேய் பாண்டி டேய் இந்தாங்கடா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே நிக்கிறாரு. நிறுத்துங்கடா டேய் நிறுத்துங்க அப்படின்னு சேரன் கத்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே பிரிஞ்சு நிக்கிறாங்க.
என்னடா பண்றீங்க? ஒருத்தன் இங்க உடம்பு சரியில்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், அவன் முன்னாடி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மனுஷனாடா நீங்கெல்லாம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவர் பயங்கரமா கத்த பல்லவன் அழுதுட்டு உட்கார்ந்துருக்காரு. நானும் தம்பிங்களாச்சே, சின்ன பசங்களா இருக்கீங்களேன்னு பொறுமையா இருந்தா விடமாட்டீங்க போல இருக்கே, அறிவு இருக்கா இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? அவன் அவனுக்கு தன்னை பத்தி மட்டும்தான் கவலை, மத்தவன் எப்படி போனா என்னன்னு இருக்கிறது அப்படின்னு சேரன் சத்தம் போடுறாரு. பாவம் பாண்டியன் சோழனால அவரும் திட்டு வாங்கிட்டு தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காரு. சோழன் அப்படியே உர்றாங்கூட்டான் மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, டேய் பல்லவா நீ வாடா, அவனுங்க அடிச்சுக்கிட்டு சாகட்டும், நீ வா அப்படின்னு தம்பியை எழுப்பி கூப்பிட்டுக்கிட்டு ரூமுக்கு போறாரு சேரன். ரூம்குள்ளார கூட்டிட்டு வந்து பல்லவனை விட்டுட்டு கதவை சாத்திட்டு இருக்காரு சேரன். பாண்டியன் சோழனை ஒரு முறை முறைச்சிட்டு கொல்ல பக்கமா போக சோழன் வெளிப்பக்கம் போறாரு. கதவை சாத்திட்டு வந்து பல்லவா எப்படிடா இருக்கு அப்படின்னு சேரன் கேட்க ம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு பல்லவன். சரி நீ படுத்துட்டு நான் உனக்கு கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற சேரன் தம்பியோட தலையை ஒரு தடவை தடவி கொடுத்துட்டு ரூமை விட்டு வெளியில போறாரு. பல்லவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு மொபைலை வெளியே எடுக்கிறாரு. அவரு அழுதுகிட்டே கால் பண்ண நிலாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு ஆ பல்லவன் அப்படிங்கிற நிலா கால் ஆன் பண்ணி பல்லவா எப்படிடா இருக்கன்னு கேக்குறாங்க. பல்லவன் எதுவும் பேசாம அழுதுகிட்டு இருக்க, டேய் பல்லவா அப்படின்னு மறுபடியும் கூப்பிட அண்ணி அப்படின்னு அழுதுட்டு இருக்காரு பல்லவன். டேய் பல்லவா என்னாச்சுடா, ஏன் அழற அப்படின்னு நிலா கேட்க பல்லவன் அழுதுகிட்டே இருக்காரு. டேய் அழாம என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு நிலா கேட்க, நீங்க ஏன் அண்ணி போனீங்க, எங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் அண்ணி போனீங்க, நீங்க போனதுல இருந்து வீடு வீடாவே இல்ல அண்ணி, மறுபடியும் இவங்கெல்லாம் பழைய மாதிரி சண்டை போடுறாங்க அண்ணி, நீங்க இங்க இருந்திருந்தா அதெல்லாம் நடந்திருக்குமா, எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, என்னை பாத்துக்க யாருமே இல்ல, கூட பேசக்கூட ஆள் இல்ல, ஒரு மாதிரி தனியாயிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது அண்ணி, உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் அண்ணி, உங்க ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு பல்லவன் அழுதுகிட்டே சொல்ல, பல்லவா அழாதடா, காய்ச்சல்னு வேற சொல்ற, டாக்டர் கிட்ட போனியா அப்படின்னு நிலா கேட்க, அண்ணன் கூட்டிகிட்டு போச்சு, மாத்திரை கூட கொடுத்துச்சு, ஆனா உடம்பு சரியாகவே இல்லை, மோசமாயிட்ட மாதிரி இருக்கு, நீங்க இல்லாம இந்த வீடு எனக்கு பிடிக்கவே இல்லை அண்ணி, நீங்க வரவே மாட்டீங்களா அண்ணி, எனக்காக வரலாம்ல அண்ணி, வீட்டுக்கு வந்துருங்க அண்ணி, ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணி அப்படின்னு பல்லவன் அழுதுகிட்டே கெஞ்ச, பல்லவா இல்லடா நான் சொல்றதை கேளு அப்படின்னு நிலா ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க பல்லவன் விடாம கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. நிலா ரொம்பவே தயக்கத்தோட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க பல்லவன் அழுதுகிட்டே கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல அழுதுகிட்டே பல்லவன் போனை கட் பண்ணிட நிலா எடுத்து பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. பல்லவன் ரொம்பவே உடம்பு முடியாம மோசமான பேஷண்ட் மாதிரி இருக்காரு. அவர் அப்படியே அழுதுகிட்டே கட்டில்ல சுருண்டு படுத்துக்கிறாரு. காய்ச்சல் நின்னுதோ இல்லையோ, ஆனா அழுக மட்டும் நிக்கவே இல்லை. மண்டே ப்ரோமோவில் நிலா வீட்டு ஹாலில் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க திரும்ப வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சோழன் பெருமை பீத்த, நான் வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு நிலா கேக்குறாங்க. அது அப்படின்னு சோழன் ஏதோ சொல்ல வர, அண்ணே எனக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு தான் அண்ணி திரும்ப வந்தாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, அதெல்லாம் இல்லடா, உனக்கு காய்ச்சல் அடிக்கலைனாலும் அவங்க இங்க வந்திருப்பாங்க, என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் கழுத்துல இருக்க தாலி அவங்க கலட்டல பாத்தியா அப்படின்னு சோழன் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க நிலா அவங்க கழுத்துல இருக்க தாலியை கழட்டிட்டு இருக்காங்க. சோழன் அப்படியே அதிர்ச்சியோட எழுந்து நிக்க அவரோட கையில கொண்டு வந்து தாலி செயினை வைக்க சோழன் பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு. இதை தானே பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருந்த, இந்தா இது உன் கையிலேயே இருக்கட்டும், நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கையில வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு சோழனை நிமிந்து பாக்குறாங்க நிலா. சோழன் மட்டும் இல்ல, மத்த எல்லாருமே கூட கொஞ்சம் அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.